அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா அஸ்ஹாபுல் கஹ்ஃப். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் அப்படின்னா குகைவாசிகளுடைய சம்பவம். குகைவாசிகள்னா யாரு? அவங்களுக்கு ஏன் குகைவாசிகள்னு பேர் வந்துச்சு? அவங்க என்ன குகையில வாழ்ந்தார்களா? அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறை குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கா, சூரா கஹ்ஃப்ல அல்லாஹ் தாலா சொல்றா, இந்த சம்பவத்தை முழுக்க அல்லாஹ் தாலா சொல்றா, ஒரு கொடிய மன்னர் இருக்கான். எவ்வாறு ஃபிரௌன் தன்னுடைய பெருமையின் காரணமா யாரும் அல்லாஹ்வை வணங்க கூடாது, தன்னை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று கூறினானோ அது போல ஒரு கொடிய மன்னன். அவன் அந்த கொடிய மன்னர் சொல்றான், யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள கூடாது, என்னை மட்டும்தான் நீங்கள் அனைவரும் இறைவனாக வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் சொல்றான். இத கேட்ட நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு அந்த மன்னனை வேற வழியே இல்லைன்ற பட்சத்துல இஸ்லாத்தை விட்டுறாங்க. ஆனா ஒரு சிலர், அந்த ஒரு சிலர் அப்படின்னா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றா, அவர்கள் மூன்று பேராகவும் இருக்கலாம், நான்கு ஐந்து பேராகவும் இருக்கலாம், ஏழு பேராகவும் இருக்கலாம். அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன்ல இப்படிதான் சொல்றான். குர்ஆன்ல அல்லாஹ் இதான் சொல்றான், மூணாகவும் இருக்கலாம், ஐந்தாகவும் இருக்கலாம், ஏழாகவும் இருக்கலாம். அல்லாஹ் ஏன் இப்படி சொல்றான்னா, ஒரு சில விஷயங்கள் அவனுடைய ஞானத்திற்கு உட்பட்டது. இது அனைத்தையும் நம் மனிதர்களால் வந்து அவர்களுடைய ஞானத்திற்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அப்ப வந்து அந்த அந்த மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா போறாங்க, போயிட்டு குகையில மறைஞ்சிக்கிறாங்க. அப்ப இல்ல அந்த கொடிய மன்னர் என்ன பண்றான் அப்படின்னா, அவர்களை தேடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பெற்றோர்களை துன்புறுத்துறான். உங்களுடைய பிள்ளைகள் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்களை துன்புறுத்துறான். அந்த பெற்றோர்கள் கடைசி வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. ஆனா இறுதியா என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ரொம்ப துன்புறுத்துறோடனே முடியாம சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவங்க குகையில தான் தங்கி இருக்காங்க அப்படின்னு. இதை தெரிஞ்ச அந்த மன்னர் ரொம்ப கோவப்பட்டு சொல்றான், அந்த காவலாளிகள் அழைக்கிறான் ரெண்டு பேர் அழைச்சி, இவங்க இந்த மாதிரி குகையில தங்கி இருக்காங்க, நீங்க போங்க, அந்த குகையுடைய வாயில முழுக்க அப்படியே ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சு நீங்க மறைச்சிருங்க, அவங்க எப்படி வெளியே வராங்கன்னு பாத்துக்கலாம், அவங்க அந்த இடத்துல அவங்களுடைய உயிர் போகட்டும் அப்படின்னு அந்த மன்னர் சொல்றான். அவங்களும் அந்த குகைக்குள்ள போனோடனே அந்த வர ரெண்டு காவலாளிகள் இருக்காங்களே, சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம், அந்த ரெண்டு பேருமே இஸ்லாத்தை ஏற்றவங்க. அப்ப வராங்க. வந்தோடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு செம்பாலான தகுடு எடுக்கிறாங்க, எடுத்து பதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மன்னர் இருந்தா இந்த நாள்ல இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற கார் ஏற்றதின் காரணமாக இவர்களை வந்து இந்த அளவுக்கு துன்புறுத்தினான்றது அந்த செம்பாலான ப அந்த இதுல வந்து பதிச்சு அவர்கள் தங்கினார்கள் இல்லையா, அந்த குகையில வந்து அவங்க வச்சுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அந்த அந்த மன்னர் சொன்ன மாதிரி அவங்க வந்து அந்த கல்லை வச்சு அந்த குகையை மூடிட்டு அந்த போயிடுறாங்க.
பல ஆண்டுகள் ஆகுது. அல்லாஹ் தஆலா சொல்றான் தன்னுடைய குர்ஆன்ல, அந்த ஆண்டுகள் முன்னூறாகவும் இருக்கலாம், முன்னூறிற்கும் மேற்பட்ட ஆண்டுகளாகவும் இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்றான். அதையும் அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்ல கிடையாது. ஒண்ணு முன்னூறு அப்படின்னா முன்னூறுக்கும் மேற்பட்ட எத்தனை ஆண்டுகளா வேணா இருக்கலாம். ஆனா அல்லாஹ் தஆலா தெளிவா இந்த ஆண்டுதான் இத்தனை ஆண்டுதான் நல்லா சொல்லல. அப்பையில ஒரு பையன் அந்த சைடு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அவன் வந்து நினைக்கிறான், என்னடா இது டெய்லியும் இந்த பார்க்கும் போதெல்லாம் இந்த குகையோடைய அந்த வாயில் மூடியே இருக்கு, அப்படி இதுக்குள்ள என்னதான் இருக்கு பாத்தரலாமே. அந்த கதை அந்த குகையுடைய அந்த கல்லை வந்து நகர்த்துறான். அந்த சூரியனுடைய ஒளி அவர்கள் மேல பட்டு அவர்கள் எழுந்து உட்கார்றாங்க. அப்ப இல்ல அவங்களுக்குள்ளே ஆலோசனை செஞ்சுக்கிறாங்க, நம்ம என்ன ஒரு ஒரு நாள் தூங்கிருப்போம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தான் தூங்கிருப்போம் இன்னொருத்தர் சொல்றாரு. இப்படி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கடும் பசி. அந்த பசியின் காரணமாக அவங்க வச்சிருந்த காசு எடுத்து அந்த பையன் கிட்ட கொடுத்து போய் சாப்பாடு ஏதாவது உணவுப் பொருள் வாங்கிட்டு வாப்பான்னு சொல்றாங்க. அப்ப அந்த பையனும் போறான். போயிட்டு அந்த கடையில கொடுக்கும் போது அந்த கடைக்காரங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த நாணயம் இந்த காலகட்டத்துல பயன்படுத்தப்படவில்லை, இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தின நாணயம், இத இன்ன வரைக்கும் யார் வச்சிட்டு இருக்காங்க. நேரா போறான். அப்ப இருந்து அந்த மன்னர் கிட்ட போறான். போனோடனே இந்த மாதிரி மன்னரே ஒரு பையன் வந்திருந்தா இந்த மாதிரி அந்த பையனையும் தான் அழைச்சிட்டு போறாங்க. இந்த பையன் வந்தா இந்த நாணயத்தை குடுக்கறான், இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தப்பட்ட நாணயம்னு சொல்றான். உடனே அந்த மன்னர் விசாரிக்கிறாங்க, எங்க இருந்து தம்பி நீ வந்த, உனக்கு எப்படி இந்த காசு கிடைச்சிச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த பையன் சொல்றான், இந்த மாதிரி அங்க ஒரு குகை இருக்கு, அந்த குகையில இந்த மாதிரி இருந்தாங்க, அவங்க தான் என்கிட்ட இதை கொடுத்து விட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த மன்னர் உடனே ஆராய்ச்சி பண்றதுக்கு வர்றாங்க. வந்து அவங்க கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க தூங்கிட்டு தான் இருந்தோம், தூங்கி ஏஞ்சி பசிச்சிச்சு, அதனாலதான் காசு கொடுத்து விட்டோன்றாங்க. அப்ப அந்த மன்னர் அந்த இடத்த எல்லாம் தேட சொல்றாங்க. தேடுனா முன்ன அந்த முன்னூ அந்த முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மன்னருடைய காவலாளிகள் ஒரு செம்பு பட்டையில எழுதி வச்சார்கள் இல்லையா, இந்த மன்னர் இந்த தேதியில இவர்கள் இவ்வாறு செய்தான், அந்த கொகையுடைய வாயிலே மூடினான் என்று அந்த பட்டை வந்து அவங்களுக்கு கிடைக்குது, அந்த செம்பாலான பட்டு. அத பார்த்தவொடனே அந்த மன்னர் சுபஹானல்லாஹ், அந்த இதை பார்த்தவொடனே அந்த இடத்துல சஜ்தா செஞ்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க அந்த மன்னர். அவங்க இஸ்லாத்தை ஏற்றோனே அந்த மூணு பேரோ அஞ்சு பேரோ ஏழு பேரோ அந்த நபர்களை கூட்டிட்டு அவங்களுடைய அரண்மனைக்கு வராங்க. அரண்மனையுடைய உணவுன்றது சொல்லிக்க தேவை கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு பலமான உணவு ரெடி பண்ணி அவங்களுக்காக இரவு வந்து போடுறாங்க. அவங்க அனைவரும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட அறைக்குள்ள போறாங்க. போனாங்க. போன அந்த ஒரு நொடி அல்லாஹு தாலா அனைவருடைய ரூஹையும் ஒரே நேரத்தில் பிரித்தான். சுபஹானல்லாஹ். இதுல என்ன சொல்லப்படுது, அவர்கள் அங்க குகையில் தங்கினார்கள் அல்லவா, அந்த இடத்துல அவர்களோட நாய் இருந்துச்சு. அது வந்து அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்ற, அவர்கள் மூணு பேர் இருந்தாங்க, நாலாவதா நாய் இருந்துச்சு. அவர்கள் அஞ்சு பேர் இருந்தாங்க, ஆறாவது நாய் இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா அவர்கள் ஏழு பேர் இருந்தார்கள், எட்டாவது நாய் இருந்துச்சு. இது அல்லாஹ் தாலா வந்து எதுவும் சரியா சொல்லல, ஆனா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு நாய்ன்றது இருந்துச்சு. நாளை மறுமையில மனிதர்கள் ஜின்களை தவிர பத்து விலங்கினங்கள் சொர்க்கம் போகும். அதுல ஒண்ணுதான் இவர்களோட தங்கி இந்த நாய் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி அவங்க அந்த உணவு உண்டு அல்லாஹ் தாலா அவர்களுடைய ரூஹ், அந்த அத்தனை பேரோட ரூஹையும் ஒரே நொடியில் ஒரே நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வந்து எடுக்கிறான். அல்லாஹ் நினைச்சிருந்தானா அந்த பழைய மன்னர் அந்த குகையுடைய வாயில அடைக்கும் போதே அவர்களுடைய ரூஹை எடுத்திருக்கலாம். ஆஹ் இல்லைன்னா இப்போ இன்னுமே இவங்க கொஞ்ச காலம் வாழ வச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் தாலா ஏன் அவர்கள் அந்த குகையில உயிரோட வச்சிருந்தானா அந்த மக்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு படிப்பினைக்காக தான். இன்று நமக்கு படிப்பினைக்காக எவ்வளவோ விஷயங்கள் அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆன் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். எவ்வளவு விஷயங்கள் சுபஹானல்லாஹ். அது அந்த ஃபிரௌனுடைய உடலாகட்டும், இத ஃபிரௌனுடைய உடலை எத்தனையோ பேர் வந்து ஒரு அதிசயமா தான் பாக்குறாங்களே தவிர அது ஒரு அத்தாட்சியா எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. சிந்திச்சு பாருங்கள் மக்களே. அல்லாஹ் தாலா இந்த நம்மளுடைய உம்மத்துக்கு எவ்வளவோ அத்தாட்சிகள் வச்சிருக்கான். ஆனா அதை நம்ம எத்தனை பேர் சிந்திச்சிருப்போன்றதை சிந்திச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்திச்சு அல்லாஹ் தாலா நமக்கு என்ன வழிகாட்டுதல் செஞ்சாலும் அதன்படி வாழ்ந்து நாளை மறுமை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.